ஆஹ் கவினோட வீட்டுக்கு நான் போயிருந்தேன். ஆஹ் ஆஹ் தோழர்கள் எல்லாரும் கூட சேர்ந்து போனேன். அப்போ வந்து நான் எங்க ஆணவ படுகொலை நடந்தாலுமே அந்த இடத்துல நான் போய் நின்னுடுவேன். ஏன் அப்படின்னா ஆஹ் என்னோட ஸ்ட்ரென்த்தை நான் அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்க கூட நான் நிக்கணும், அவங்க வந்து இதுல இருந்து தைரியமா மீண்டு வரணும். அப்படி மீண்டு வருவதன் மூலமா ஆஹ் நாங்க எல்லாம் ஒன்றிணைந்து இதற்கு எதிரா நாங்க நிக்கணும் அப்படிங்கிற ஒரு சாலிடாரிட்டியை கொடுக்கறதுக்காக நான் எப்பயுமே அந்த இடத்துக்கு நான் போவேன்.
ம். அப்ப நீங்க அந்த அந்த பொண்ணு எங்கேயாவது நீங்க போய் பார்த்தீங்களா? கவினோட பொண்ணு.
இல்ல, அவங்கள போய் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல.
ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க? ஏன்னா நிறைய விஷயங்கள் அதுக்கப்புறம் வந்து அவங்களும் ஃபோர்ஸ் பண்ணி இல்லை த்ரெட் பண்ணி சொல்ல வைக்கப்படுறதா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஏன்னா அதுவும் கோர்ட்டில் கேஸில் போயிட்டு இருக்கிறதுனால. ஸோ அதனால அதை கேட்குறேன். அவங்க அப்பா அம்மா.
இல்ல, அவங்கள சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. ஆஹ் மேபி அவங்க இதை எங்கேயாவது பார்த்துட்டு இருந்தாங்கன்னா தைரியமா நீங்க வாங்க, களத்துக்கு வாங்க. உங்க கூட உங்களை பார்த்துக்கிறதுக்கு இந்த சமூகத்துல நாங்க நிறைய பேர் இருக்கோம். நான் இருக்கேன், நாங்க தோழர்கள் எல்லாருமே இருக்காங்க. நீங்க தைரியமா வந்து ஆஹ் கவினோட நீதிக்காக நீங்க நிக்கலாம்.